ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பத்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சீரியஸ்லி வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ டிப்ஸ் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் வந்து மோஸ்ட்லி வந்து திருவி தான் சேர்ப்போம். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் எடுத்து நம்ம நைஃப்லேயே வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி தான் வந்து மிக்ஸி ஜாரில் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி போடும்போது ரொம்ப பெருசாக வந்து போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு நல்லா சின்னதாகவே வந்து மினிமமாக கட் பண்ணியே போடுங்க. அப்படி போடுறதுனால நமக்கு வந்து மிக்ஸி ஜாரும் சரி மிக்ஸி வந்து சீக்கிரமாக ப்ராப்ளமாக வந்து கண்டிப்பாக ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோசைல்லாம் சுடும்போது ஃப்ரிட்ஜில் வந்து இன்கேஸ் நீங்கள் மாவு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே வந்து தோசை சுட ஆரம்பிக்காதீங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக தோசையும் ஒழுங்காக வராது, டேஸ்ட்டும் இருக்காது, இன்னொன்று மாவும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தோசை சுட ஆரம்பிங்க. அப்படி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மாவு வேஸ்ட் ஆகாது, சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் த்ரீ, நம்ம வந்து ஆனியன்லாம் கட் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து கண் எரிச்சல் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை வந்து சென்டராக மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சால்ட்டு, நம்ம பெரிய கல் உப்பு சொல்லும் இல்லைங்களா, அந்த உப்பு தண்ணியில் வந்து போட்டுட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து ஆனியன் வந்து கட் பண்ணிங்கன்னா கண் எரிச்சலே இருக்காது. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் மெலன்லாம் கட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த மேலே இருக்கிறது எல்லாமே வந்து கெட்டு போயிடுங்க ஃப்ரிட்ஜில் வச்சா கூட. ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கவர் வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு வச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகே. அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபைவ், நம்ம வந்து இப்போ ட்ரெஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம், இல்லைனா ஏதாவது திங்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்குள்ளே வந்து சேஃப்டிக்கு இந்த மாதிரி பேப்பர்லாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பேப்பர் எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல், ட்ரெஸ் அட்டைகள்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அது குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டடி சொல்லித் தர்றதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்லது கிச்சனில் வந்து மேலே வந்து நல்லா க்ளீன் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பேப்பர் வந்து மடித்து போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறது, நம்ம வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம வெளியில் வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி ப்ரைஸ் ஜாஸ்தி இருக்கும். அண்ட் ஹைஜீனிக்காகவும் இருக்குமான்னு தெரியாது. அண்ட் வந்து இப்போ வாங்குற பாட்டிலுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஹேர் ஆயில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவையை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் டிப்ஸ் நம்பர் செவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட் கப் இருக்குது, இல்லை காஃபி கப்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வேஸ்ட்டில் த்ரோ பண்ணிடாமல் இது மாதிரி வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஃபோன்லாம் யூஸ் பண்ணாமல் நல்லா இது மாதிரி ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கலாங்க. ஸோ நல்லா குழந்தைங்களுமே ரொம்ப வாலண்டியராக விளையாடுவாங்க. அவங்க விளையாடும் போது நம்மளும் அவங்களை என்கரேஜ் பண்ணி அவங்க கூட விளையாண்டோம் அப்படின்னா நல்லா ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் டிப்ஸ் நம்பர் எயிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கீரைகள்லாம் வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ கீரைகள் வாங்கின உடனே அப்படியே போட்டு கவரில் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அதை நீங்கள் தனியாக எடுத்து நல்லா வந்து காம்பு தனியாக அண்ட் கீரைகள் மட்டும் தனியாக எடுத்து பிரிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் ஈரம் இல்லாமல் தொடச்சி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வந்து அழுகி போகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காம்பு தனியாக கீரை தனியாக நம்ம அழகாக எடுத்து வைக்கும்போது நீங்கள் ஈஸியாக வந்து கீரைகளை வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காம்புகளை வந்து நம்ம சட்னிக்காவோட யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பேர் இந்த காம்பு வந்து வேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டுருவீங்க. அது அப்படி தூக்கி போடாதீங்க. நீங்கள் சட்னிக்காவோ அல்லது சூப்போட வச்சு குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? அண்ட் டிப்ஸ் நம்பர் நைன் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்கள் வந்து நிறைய பேர் வந்து மண்ணில் வந்து விளையாடவே மாட்டீங்க. அப்படி தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரையும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு half an hour one ஹவர்னாச்சும் கண்டிப்பாக குழந்தைங்களை வந்து மண்ணில் விளையாடுற மாதிரி கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி பண்ணுறதுனால கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதிகமாகும். அதனால் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? And tips number ten. So இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லெமன் அண்ட் முட்டையோடைய வெள்ளைக்கரு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாரத்தில் ஒன் டைம் வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு ஹேர் பாத் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நல்லா முடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லா வந்து ஷைனிங்கும் கொண்டு வரும். ஸோ அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா முடியும் நல்லா வளருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாரத்தில் ஒன் டைம் கண்டிப்பாக வந்து ஹேருக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. ஸோ இந்த டிப்ஸ் எங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோங்க, கண்டிப்பாக பாருங்கள். நிறையவே வந்து house wifes and working Womensக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.